Hello friends, welcome back to Sreema's Kitchen. இன்றைக்கி நம்மளுடைய ஸ்ரீமாஸ் கிச்சனில் ஆரோக்கியமான குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கால்சியம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கால்சியம் வந்து நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப முக்கியமானது. இது நம்ம உடம்புக்கு அத்தியாவசியமான தேவை. இது எது எதெல்லாம் இருக்குது, என்னென்ன பொருட்கள்லாம் நமக்கு அதிகமாக கால்சியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம உடம்புக்கு தேவையான பற்கள், தசைகளுக்கு கால்சியத்துடைய அளவுகள் நமக்கு அதிகமாக தேவைப்படுது. இது எந்தெந்த பொருள் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பெரும்பாலும் விதைகளில் நிறைய இருக்குதுங்க. செலரி விதைகள், எள், கசகசா, சியா விதைகளில் வந்து நிறைய கால்சியத்தின் சத்துக்கள் இருக்குது. இந்த சத்து வந்து ஆரோக்கியமான கொழுப்புகளை நம்ம உடம்புக்கு கொடுக்குது. சியா விதைகளில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நம்மளுக்கு கால்சியத்தின் அளவை வந்து நல்லதாக பண்ணுது. இதனால் உடம்புல வந்து நல்ல கால்சியத்துடைய அளவு நமக்கு அதிகரிக்குதுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சீஸு, நம்ம பாலாடை கட்டின்னு சொல்லக்கூடியது தாங்க. கால்சியத்தின் சிறந்த மூலமாகும். இந்த பாலாடை கட்டிகள் வந்து நம்ம மற்ற இது சீஸோடு ஒப்பிடும்போது இதில் அதிகமாக இருக்குது. தாவரங்கள் மூலமாக இதுக்கு கிடைக்கும் பொழுது நமக்கு அதிகமாக கிடைக்குதுங்க. சீஸில் இருக்கக்கூடிய பால் பொருட்கள் இதய நோய் அபாயத்தை குறைக்கிறதுங்க. அதனால் நமக்கு ஆரோக்கியமான நன்மைகள் கிடைக்குது. பால் மற்றும் தயிரில் வந்து மெட்டாலிக் சின்ட்ரோம் அபாயத்தை வந்து நமக்கு குறைக்க உதவுது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தயிருங்க. தயிர் வந்து கால்சியத்தில் வந்து நிறைய இருக்குது. நம்ம ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடியது தயிர். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்குது. இதில் வந்து ப்ரோபயாட்டிக் இருக்கிறதால தயிரை வந்து நம்ம அதிகமாக சமையலில் சேர்த்துக்கலாம். சமையலில் சேர்த்துக்கிறதும் இல்லாமல் சாப்பாட்லேயும் சேர்த்துக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாங்க. தயிரை வந்து நம்ம தினசரி காலை உணவுலையும் சரி மதிய உணவுலையும் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா வயிறில் இருக்கக்கூடிய புண்களும் ஆறி வரும். மீனில் பார்த்தோன்னா சால்மன் ஃபிஷ்ஷு, அதுக்கடுத்தது மத்தி மீனில் நமக்கு அதிகமாக கால்சியத்தினுடைய அளவுகள் இருக்குது. இந்த மீனில் வந்து அதிகமாக புரதம் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் இருக்குது. இது நல்லது செய்யக்கூடிய அமிலம் தான். இந்த சத்துக்கள் வந்து நம்மளுடைய இதய செயல்பாட்டிற்கு ரொம்ப அதிகமாக உதவுதுங்க. இந்த மீன்களை வந்து நம்ம எடுத்துக்கிறதால மூளை மற்றும் இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதோட ஸ்கின்னு வந்து நல்லா பளபளப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ஊட்டச்சத்து நிபுணர்கள். நம்ம இதை எடுத்துக்கலாம். அடுத்தது கால்சியம் எதில் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பீன்ஸ் தாங்க. பீன்ஸ் விதைகள்லையும் பீன்ஸ்லேயும் நமக்கு அதிகமாக கால்சியம் இருக்குது. இந்த கால்சியம் போக அதிகமான புரதம், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியமும் இந்த பீன்ஸில் கிடைக்குது. இந்த பீன்ஸை வந்து நம்ம வாரத்தில் ஒரு 3 நாளாவது நம்ம யூஸ் பண்ணோன்னா நமக்கு வந்து இந்த கால்சியத்தினுடைய அளவு நம்ம உடம்புல அதிகரிக்கும். இதை ஈஸியாக நம்ம பொரியல், சாம்பார் எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து நமக்கு மலிவாக கிடைக்கக்கூடியது தான் இந்த பீன்ஸு.
அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாதாம் தாங்க. பாதாமில் நமக்கு கால்சியம் நிறைய இருக்குது. தினசரி நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டு வர்றதால நைட்டு ஊற வச்சு காலையில் நீங்கள் பாதாமுடைய தண்ணியோடையே எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவுமே சத்து. இந்த பாதாமில் நார்ச்சத்து இருக்குதுங்க. கொழுப்பு வந்து நல்லது செய்யக்கூடிய கொழுப்புக்கள் தான் இருக்குது. இந்த கொட்டை வந்து விட்டமின் இ, மேக்னீசு, மெக்னீசியம் நிறைய சத்து இருக்குது. இது குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்க சாப்பிட்லாம், ரொம்ப நல்லதுங்க. கால்சியம் அடுத்தது பச்சை காய்கறிகளில் இருக்குது. இந்த பச்சை இலை காய்கறிகளில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. எப்பயுமே வாரத்தில் 3 நாளைக்கு நம்ம கீரைகளை எடுத்துக்கலாம். அதில் ஒரு கீரை முருங்கைக்கீரையாக இருக்கணுங்க. எல்லா கீரையிலுமே ஒரு ஒரு சத்துக்கள் இருக்குது. ஆனால் எல்லா சத்துமே வந்து எல்லா கீரையிலையுமே கால்சியம் இருக்குது. இதனால் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது உலர்ந்த அத்திப்பழங்களில் இருக்குதுங்க. அத்திப்பழத்தில் வந்து அதிக நார் சத்து, ஆக்சிஜனேற்றம் உள்ளது. அவை அதிக அளவு கால்சியத்தை கொண்டிருந்தால அத்திப்பழத்தை நம்ம விட்டமின் கே மற்றும் பொட்டாசியம் போன்ற பிற ஊட்டச்சத்துக்களும் கிடைக்குது. இந்த ஊட்டச்சத்து எலும்புகளுக்கு வலுவாக்குது. பற்கள் வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாக இருக்கும். எலும்புகளும் சரி ஆரோக்கியமாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பாலுங்க. பால் பொருட்கள் நம்ம எல்லாமே எடுத்துக்கலாம். நமக்கு எல்லாருக்குமே ஈஸியாக தெரியும் பாலில் நமக்கு கால்சியம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா பால் ப்ராடக்ட்லேயும் நமக்கு கால்சியம் கிடைக்குது. இது வந்து எலும்புகளுக்கு, பற்களுக்கு எல்லாமே சின்ன வயசுலேருந்து பாலை வந்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்து பழகணுங்க. அது போக டோப்பு வகைகள்லாம் நிறைய இருக்குது. இது வந்து சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு ரொம்பவுமே சிறந்த இதுங்க. இந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். அதுக்கடுத்தது ப்ரொக்கோலியில் இருக்குது. தானியங்களில், பழசாறில் மற்றும் தாவரங்கள் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய எல்லா வித இந்த மாதிரி நிறைய பொருட்களில் கால்சியம் இருக்குது. நம்ம செலக்டிவாக சாப்பிட்டு நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.